கங்கணபதையை நம குருபியோ நம ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வாவசு மாதம் ஆணி ஜேஷ்டம் மிதுன மாசம் இருபத்தி எட்டாம் நாள் மேல்நோக்கு நாள் பிறை தேய்பிரை கிருஷ்ணபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது கிரீஷ்ம ரித்து முதுவேனில் அயனம் உத்திராயணம் சூரியோதயம் காலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது சூரியாஸ்தமனம் மாலை ஆறு நாற்பது திதி கிருஷ்ணபக்ஷ த்விதியை காலை ஒன்று நாற்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் திருத்தியை நட்சத்திரம் உத்திராடம் காலை ஆறு முப்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் திருவோணம் யோகம் விஷ்கம்பம் மாலை ஏழு முப்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் பிரீத்தி கரணம் தைதுளை பகல் இரண்டு மணி வரை அதன் பின்னர் கரசை காலை ஒன்று நாற்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் வனசை வாரம் சனிக்கிழமை மந்த வாரம் பிராத்த சந்தியா காலம் காலை நான்கு நாற்பத்தி இரண்டு முதல் ஐந்து நாற்பத்தி ஒன்பது வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஆறு நாற்பது முதல் ஏழு நாற்பத்தி ஏழு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று நாற்பத்தி ஒன்பது முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஒன்பது வரை அமிர்த காலம் இரவு எட்டு இருபது முதல் ஒன்பது ஐம்பத்தி ஏழு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு பதினேழு முதல் ஐந்து ஐந்து வரை விஜய முகூர்த்தம் பகல் இரண்டு இருபத்தி மூன்று முதல் மூன்று பதினான்கு வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஆறு முப்பத்தி ஒன்பது முதல் ஏழு ஒன்று வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று ஐம்பத்தி இரண்டு முதல் பன்னிரண்டு முப்பத்தி ஏழு வரை சர்வார்த்த சித்தியோகம் காலை ஆறு முப்பத்தி ஆறு முதல் ஜூலை பதிமூன்றாம் தேதி காலை ஐந்து ஐம்பது வரை திரிபுஷ்கர யோகம் காலை ஐந்து நாற்பத்தி ஒன்பது முதல் காலை ஆறு முப்பத்தி ஆறு வரை சூரிய ராசி சூரியன் மிதுன ராசியில் சந்திர ராசி முழு தினமும் மகரம் நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை இரவு ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை ராகு காலம் காலை ஒன்பது மூன்று முதல் பத்து முப்பத்தி ஒன்பது வரை யமகண்டம் பகல் ஒன்று நாற்பத்தி ஒன்பது முதல் மூன்று இருபத்தி ஐந்து வரை குளிகை காலை ஐந்து ஐம்பத்தி மூன்று முதல் ஏழு இருபத்தி எட்டு வரை சனிக்கிழமை சுபகோரை காலை ஏழு முதல் ஏழு முப்பது வரை பின் பத்தரை முதல் பன்னிரண்டு மணி வரை அதன் பின் பன்னிரண்டு முதல் ஒரு மணி வரை பின் ஐந்து முதல் ஆறு மணி வரை இரவு ஆறு முதல் ஏழு முப்பது வரை அதன்பின் ஒன்பது முதல் பத்து மணி வரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் ஆயுதம் பழக யாத்திரை போக மார்ப்படம் செய்ய மற்றும் சுபம் பேச சிறந்த நாள் सङ्कल्पं ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्मन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे भरदखण्डे मेरोः दक्षिणे पार्श्वे सहाब्दे अस्मिन् वर्धमाने व्यावहारिके प्रभवाति षष्टिसंवत्सराणां मध्ये विश्वावसु नाम संवत्सरे उत्तरायणे ग्रीष्मऋतौ मिथुनमासे कृष्णपक्षे द्वितीयायां शुभदिदौ वासर ஸ்திரவாசர யுக்தாயாம் உத்தராஷாடா நக்சத்திர யுக்தாயாம் காலை ஆறு முப்பத்தி ஆறு வரை அதன் பின்னர் ஸ்ரவணம் விஷ்கம்ப நாம யோக யுக்தாயாம் மாலை ஏழு முப்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் பிரீத்தி தைதுள நாம கரண மாலை இரண்டு மணி வரை अदन्पिन्नर् करस एवङ्गुणसकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां द्वितीयायां शुभदितौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां क्षेमस्थैर्यविजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास सिद्ध्यर्थं मम इष्ट काम फल सिद्ध्यर्थं मम व्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाण देवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः